ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? Welcome to my channel Ani Life channel. இன்றைக்கி என்ன ஸ்பெஷலுன்னா, இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஹெல்த்தியான ஃபுட்டு தான். வேறு எதுவும் டிஃபன் பண்ணலை. நான் கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி பண்ணியிருக்கேன். அதுதான் இன்றைக்கி எங்களுக்கு டிஃபனு. அப்புறம் வந்து லன்ச் வந்து முள்ளங்கி சாம்பார், சாதம், ரசம், பீன்ஸ் பொரியல் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் இன்றைக்கி லன்ச்சு. பாருங்கள், கருப்பு கவுனி அரிசியில் கஞ்சி பண்ணியிருக்கேன். பார்த்திங்களா? இது வந்து ஒரு நைட்டே ஊற வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஏழு மணிக்கு ஊற வச்சுட்டேன் நைட்டு. எப்படியாவது ஒரு காலையில் ஒரு பத்து ம பத்து இப்போ என்ன டைம் ஆகுது, ஒம்பது மணிக்கு என்னமோ தான் வச்சேன். ஒரு பதினஞ்சு விசில் விட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் இது கொஞ்சம் சாஃப்டாக வேகும். இது வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக வெந்திருக்கு பார்த்திங்களா? பொங்கல் தாளிச்சு விட்ட மாதிரி தாளிச்சு விட்டுக்கோங்க. ஒருத்தர் சாதம் கூட வச்சு சாப்பிடுவீங்க, அது உங்களுக்கு பிடிக்குமா என்னென்னு எனக்கு தெரியல. எனக்கு கொஞ்சம் சாதம் வச்சு சாப்பிட்றது கொஞ்சம் பிடிக்காது, அது ஒரு மாதிரி இருக்கும். அதனால் நான் கஞ்சி வச்சு குடிச்சிருவேன், குடிக்கிறேன். நீங்களும் எப்படி சாப்பிடுவீங்கன்னு எனக்கு சொல்லுங்கள். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும் இது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? என் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.